வானதிக்கு பாண்டி மூலமாக விஷயம் தெரிய வருது. எங்கே பாண்டி இருக்குன்னு சொல்லிட்டு எங்கள் வானதி கேட்கும்போது உன் வீட்டுக்கு வந்தால் வீட்டுக்கு முன்னாடி சீல் வச்சுருக்காங்க, அம்மா நீ எங்கே இருக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. வீடு வேலையெல்லாம் ஆகுதுன்னு சொன்னியே, பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தேன் அப்படின்னு வானதி சொல்ல, நாங்கள் எல்லாரும் அந்த வீட்டை விட்டு வெளியே வந்துட்டோன்னு நடந்த விஷயத்த பாண்டி வானதி கிட்ட சொல்ல, இப்போ நீங்கள் எல்லாரும் எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, நீங்கள் வர வேணாம் வானதி அப்படின்னு சொல்கிறாங்க. நீ சொல்லு அப்படின்னு விஷயத்தை கேட்டுக்கிட்டு நேராக அவங்க இருக்க இடத்துக்கு வானதியும் போய்ட்றாங்க. வானதி வந்ததும் அங்கே எல்லாருமே வந்துட்டு பார்க்குறாங்க. என்ன ஏமா நீ இந்த நேரத்துக்கு இங்கே வந்த சேரன் கேட்க, என்னென்ன இந்த நேரத்தில் நீங்கள் எல்லாரும் கஷ்டத்தில் இருக்கீங்க அப்படின்றப்போ நான் கூட இருக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு இங்கே வானதி சொல்ல, இல்லைம்மா ஏற்கனவே பிரச்சனை போயிட்டுருக்கு, இதில் நீ வேற இங்கே வந்து லேட் ஆகிடுச்சுன்னா அப்புறம் உங்கள் வீட்டில் இருக்கவங்க பெரிய பிரச்சனை பண்ணுவாங்கன்னு சொல்ல, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல, என்ன பார்த்துக்குவேன், பெங்களூர் போனப்போ சொல்கிறேன் சொல்கிறேன்ட்டு கடைசி வரையும் சொல்லாம இருந்தியே, அது போல தான் இந்த தடவையும் இருப்பேன், நீ கிளம்பு வானதி, சொன்னால் கேட்கவே மாட்ற, ரொம்ப பிடிவாதம் பிடிக்கிறேன், உன் நல்லதுக்காக தானே நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு எங்கள் பாண்டி சொல்ல, பாண்டி கொஞ்சம் அமைதியாயிரு அப்படின்னு சொல்லிட்டு நிலா பக்கத்தில் போகிறாங்க. இப்போ உங்களுக்கு சந்தோஷமா அப்படின்னு ரொம்ப கோவமா கேட்க, நான் என்ன வானதி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்குறாங்க. நீங்கள் என்னதான் பண்ணலை, அந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து அந்த வீட்டில் இருக்க எல்லாரும் உங்களை தூக்கு வச்சு கொண்டாடினாங்க. நின்னா நடந்தா உட்காந்தா பேசினா எல்லாத்துக்கும் நிலா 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 மட்டும்னு தான் அந்த வீட்டில் கேட்டுக்கிட்டே இருக்கும். இப்போ உங்களை இவ்வளோ தூக்கி வச்சு கொண்டாடின அவங்கள எல்லாரையும் எங்கே கொண்டு வந்து நிறுத்திருக்கீங்க பார்த்தீங்களா? போகிறதுக்கு இடம் இல்லாமல் சாப்பிட்றதுக்கு கூட இங்கே முடியாமல் இப்படி ஹோட்டலில் வந்து உட்கார வைக்கிற வேண்டிய நிலைமைக்கு நீங்கள் கொண்டு வந்து விட்டுட்டீங்கன்னு சொல்ல, ஏய் என்ன நிலா கிட்ட திரும்ப எதுக்காக இப்படி ஏறி பேசிக்கிட்டு இருக்குன்னு சொல்ல, நிறுத்துங்க, உங்ககிட்ட நான் பேசல, நான் நிலா கிட்டே பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு வானதி சொல்கிறாங்க. என்னாச்சு வானதி, இப்போ எதுக்கு என்கிட்ட இவ்வளோ கோவத்தை காட்டுறேன்னு சொல்ல, ஆமாம் அந்த வீட்டை சரி பண்ணணும்னு ஆரம்பிச்சதே உங்களால் தானே, ஏன் அந்த வீட்டில எல்லாம் உங்களால் இருக்க முடியாதா? ஆமாம்மா நீங்கள் பெரிய மாட மாளிகைன்னு இருந்தவங்க, இந்த மாதிரி சின்ன வீட்டில எல்லாம் உங்களால் இருக்க முடியாதுதான். அப்படி இருக்க முடியலன்னா உன்னை என்ன பண்ணியிருந்திருக்கணும்? நீங்கள் அந்த வீட்டை விட்டு முதல்ல ஹாஸ்டலில் போய் தங்கியிருந்த மாதிரி இப்போ எங்கேயாவது வெளியே போய் தங்கியிருந்திருக்கலாம்ல. உங்களுக்கு தான் இது வந்து ஒரு பொய்யான கல்யாணமாச்சே, ஒருவேளை உண்மையான கல்யாணமாக இருந்தால் தானே அந்த வீட்டில் நீங்கள் இருக்கவும் செய்யலாம். அப்படிதான் எதுவுமே இல்லைன்றப்போ நீங்கள் அந்த வீட்டை விட்டு என்ன பண்ணியிருந்திருக்கணும்? இந்த வீடு இருக்க இடம் இல்லை சரியில்லை, பாம்பு வருது பூச்சி வருது இப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா அந்த வீட்டை விட்டு நீங்கள் போயிருந்துருக்கணும். அதை விட்டுட்டு வீட்டில் இருக்க எல்லாரையும் வேலை வாங்குறேன்ற பேரில் கடைசியில் இங்கே கொண்டு வந்து நிறுத்திட்டீங்க. உங்களுக்காக அந்த வீட்டு வேலையை ஆரம்பித்தாங்க. கடைசியில் ஆரம்பித்த வேலை எப்படி வந்து முடிச்சிருக்கு பார்த்தீங்களா? அந்த வீட்டில் இருக்கவங்க ஏதாவது ஒரு சின்ன வேலையை ஆரம்பித்தாலே அடிக்கடி வந்து பிரச்சனை பண்ணுவாங்கன்னு பாண்டி அடிக்கடி என்கிட்ட சொல்லி கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பான். இப்போ பாண்டிக்குன்னு இருந்த அந்த வீட்டையும் ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டீங்க, இப்போ உங்களுக்கு சந்தோஷமா அப்படின்னு சொல்லி கேட்க, ஏ என்னம்மா என்ன பேசிக்கிட்டு இருக்க நீன்னு சேரன் உடனே சொல்கிறாங்க. இந்த நிலைமையில கூட இவங்களை வந்துட்டு விட்டு கொடுக்க மாட்டீங்களே, நான் என்ன சொன்னாலும் என்கிட்ட தானே பிரச்சனை பண்ணுவீங்க, உண்மையை தானே சொல்கிறேன், உங்கள் மனசுக்குள்ளே இருந்தாலும் அது வெளியே வராது. ஆனால் அந்த வானதி அப்படி இல்லை, என் மனசில் என்ன நினச்சாலும் அது வெளிப்படையாக கேட்டுருவா, அதனால தான் என்னை யாருக்கும் பிடிக்கிறதும் இல்லை. என்ன பாண்டி நான் சொல்கிறது சரிதானே? என்ன சொன்னாலும் சரி, நீ என்ன திட்டினாலும் சரி, என் மனசில் இருக்கதை கேட்டால் தான் என் மனசே ஆறும் அப்படின்னு சொல்ல நிலா படபடன்னு கிளம்பி வெளியே வேகமாக போய்டுறாங்க. என்னங்க எங்கெங்க போறீங்க, நில்லுங்க அப்படின்னு இங்கே சோழனும் பின்னாடியே ஓடுறாங்க. ஆனால் நிலா நிற்கவே இல்லை. சோழன் வந்துட்டு, ஏய் இப்போ எதுக்கு நிலா கிட்ட தேவையில்லாமல் இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? ஏய் பாண்டி உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையாடா?
இப்போ நம்ம இங்கே இருக்கிற இடத்த இந்த வானதிக்கு சொல்லியே ஆகணுமா? இது என்ன நடந்தாலும் உடனே வானதி கிட்ட ஃபோன் போட்டு சொல்லிட வேண்டியது, அவ கடைசியில் இங்கே வந்து டான்ஸ் ஆட வேண்டியது, இதுதான் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு அங்கே சோழனும் திட்டுறாங்க. டேய் நான் என்னமோ வேணும்னு சொன்ன மாதிரி இல்லைன்னா நீ சொல்லியிருக்க மாட்டியா? உன் அண்ணன் சொன்னாதான் என்கிட்ட சொல்லுவியான்னு இங்கே வானதி ஒரு பக்கம் பிரச்சனை பண்ண, ஏ வானதி நிறுத்துறியா அப்படின்னு இங்கே பாண்டி திட்ட வானதி அமைதியாடுறாங்க. ஏமா இருக்கிற பிரச்சனை பார்த்தாதுன்னு நீ வேறையாமா, போமா கிளம்பி முதல்ல அப்படின்னு நடேசன் சொல்ல வானதியும் கிளம்பி போயிடுறாங்க. இவங்க எங்கே போனாங்க என்னன்னு தெரியலையே, பின்னாடியே போனாலும் திட்டுறாங்க அப்படின்னு இங்கே சோழன் வந்து சொல்ல, அதுக்காக அப்படியே விட்டுட்டு வந்துருவியாடா, போய் முதல்ல நிலா எங்கே என்ன ஏதுன்னு கூட்டிட்டு வாடா அப்படின்னு சொல்கிறாங்க. சோழன் அங்கே எங்கே தேடி பார்த்துட்டு கடைசியில் நிலாவை வந்து கண்டுபிடிக்க முடியாமல் வர அதுக்குள்ளே நிலாவே எங்கள் வீட்டுக்கு வந்த அந்த ரூமுக்கு வந்துடுறாங்க. எங்கெங்கே போனீங்க, உங்களை நான் எங்கெல்லாம் தேடி அலைகிறதுன்னு சொல்ல, ஏங்க எங்கிட்ட தான் ஃபோன் இருக்குல்ல, நீங்கள் ஒரு ஃபோன் பண்ணியிருந்துருக்கலாம்னு சொல்ல, எத்தனை டைம் ஃபோன் பண்ணியிருக்கேன் பாருங்கன்னு சொல்லும்போது நிலா அப்போ தான் கவனிக்கவும் செய்கிறாங்க. நிலா வந்து அப்போ தான் ஃபோனே கவனிக்கிறாங்க. சாரிங்க அப்படின்னு சொல்லும்போது நாளைக்கு நம்ம வக்கீலை பார்க்க போக வேண்டியது இருக்குன்னு சொல்ல, என்னாச்சுங்க அப்படின்னு கேட்குறாங்க. போகணுங்க, எதுக்கு சொல்கிறீங்கன்னு தெரியும், டிவோர்ஸ் கேஸ் விஷயமா தானே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கேட்குறாங்க. இந்த மாதிரி கஷ்ட நேரத்துலையும் கூட இவங்க வேலையில இவங்க சரியாக தான் இருக்காங்கன்னு சோழன் நினச்சிட்டே இருக்காங்க. அடுத்த நாள் காலையிலையுமே இங்கே பாண்டி வீட்டில் இருக்க மற்றவங்க எல்லாரும் அடுத்து என்ன பண்ணலாம், அந்த வீட்டுக்கு நம்ம போய் ஆகணுன்ற ஒரு முடிவோடு இருந்தாலும் ஆனால் எங்கள் சேரன் மனசளவில் புரிய வச்சுக்கிறாங்க. அந்த வீட்டுக்கு போகணும்னா நம்மக்கிட்ட எங்கே ஏதாவது ஆதாரம்னு ஒன்று இருக்கணும், அப்படி எதுவுமே இல்லாதப்போ நம்மளால் அந்த வீட்டுக்கு போக முடியாதுன்னு எங்கள் சேரன் சொல்லிடுறாங்க. எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்க்க அங்கேருந்து கிளம்ப நடேசனுக்கு மட்டும் மனசுக்கு இங்கே சரியாகவே படலை. மனசு முழுக்க ரொம்ப வருத்தத்தோடு இருக்காங்க. தன்னால் தான் பசங்களும் கஷ்டப்படுறதை நினச்சி வருத்தத்தோடு இருக்காங்க. இங்கே நடேசனும் எல்லாம் நேராக வக்கீலை பார்க்க போகிறாங்க. வக்கீல் கிட்ட பேசலான்னு இங்கே கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே என்னங்க என்ன விஷயம்னு சொல்லிட்டு இங்கே சோழன் கேட்க, நீங்கள் வாங்கன்னு சொல்லி உள்ளே கூட்டிகிட்டு போக, சொல்லுமா நிலா என்ன விஷயம்னு சொல்லிட்டு கேட்க, நான் தான் நேற்று நைட்டே பேசியிருந்தேன்ல மேடம்னு சொல்ல, அந்த வீடு பத்திர விஷயம் தானம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், அவங்க அப்பா அவர் பேரில் உயில் எழுதி வச்சிருந்துருக்காங்க. ஆனால் உயில் எழுதினதுக்கு பிறகுலேருந்து அந்த பத்திரத்தை அவர் பார்க்கவே இல்லை. இப்போ அந்த வீடு தனக்கு சொந்தம்னு அவங்க அண்ணனும் தங்கச்சியும் சேர்ந்து கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காங்க. அதனால அந்த வீட்டில் எந்த வேலையும் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. வீட்டில் இங்கே பாம்பு நுழைஞ்சதுனால ஜன்னலை மட்டும் சரி பண்ணணும்னு தான் வீட்டில் வேலையை ஆரம்பித்தாங்க. அதுக்குள்ளே எங்கள் வீட்டுக்கே சீல் வச்சுட்டாங்க. இப்போது என்ன பண்ணுனா நாங்கள் அந்த வீட்டுக்குள்ளே போக முடியும் மேடம் அப்படின்னு சொல்லி கேட்க, ஓகே நிலா, விஷயம் இதுதானே, நான் இதுக்கு சரியான சொல்யூஷனை சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மேடம்னு அங்கே சோழனும் சொல்ல உடனே நிலாவும் கேட்குறாங்க. அதுக்கு அந்த வக்கீலம்மாவும் உடனே சொல்கிறாங்க, இல்லைப்பா எந்த ஒரு உயில் எழுதியிருந்தாலும் அதுக்கு சாட்சி ஆதாரம்னு யாராவது கூட வச்சு தான் எழுதியிருந்திருப்பாங்க. அதோடைய நகல் இன்னொருத்தர்கிட்ட இருக்க தான் செய்யும். அது யார் என்னன்ற விஷயத்த நீங்கள் உங்கள் மாமனார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். முதல்ல அவர் யாரை வச்சு எழுதினாரு, யார் கூட இருந்தாங்க, இந்த மாதிரியான விஷயங்களை தெரிஞ்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்ல இங்கே நிலாவும் ஒரு நம்பிக்கையோட இங்கே சோழனை கூட்டிகிட்டு நேராக ரூமுக்கு வராங்க. நடேசன் கவலையோடு இருக்க, அங்கிள் உங்கள்கிட்ட தான் இந்த முக்கியமான விஷயத்தை கேட்டே ஆகணும்னு இங்கே நிலா சொல்ல, என்னாச்சுமா நிலா சொல்லுமா அப்படின்னு கேட்க, உங்கள் அப்பா உயில் எழுதும்போது கூட ஒரு ஆள் வந்து இருக்க தான் செஞ்சுருப்பாங்க. அப்படி யாராவது உங்கள் பேரில் அந்த வீட்டை வந்து எழுதி வச்சாங்க, உங்கள் அப்பா வந்து அந்த வீட்டை வந்து உங்கள் பேரில் உயில் எழுதி வச்சுருக்காங்கன்னா கூட சாட்சி ஆதாரம்னு யாராவது ஒருத்தவங்க இருந்திருப்பாங்கள்ல, அப்படி யாராவது கூட இருந்தது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஏன்னா அதனுடைய நகல் வந்து ஒன்று அவர்கிட்ட தான் இருக்கும். நம்ம வக்கீலை வச்சு சொத்து பிரிக்கிறோம்ல அது போல தான் அப்படின்னு சொல்லி நிலா கேட்க, அதுக்கு இங்கே நடேசனும் யோசனை பண்ணிகிட்டே இருக்காங்க. கொஞ்சம் யோசித்து சொல்லுங்க அங்கிள், அது மட்டும் இருந்துச்சுன்னா நாம அந்த வீட்டுக்கு ஈஸியாகவே போயிடலாம், அதனால் நமக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு இங்கே நிலா சொல்லிகிட்டே இருக்காங்க. அதுக்கு நடேசனும் இருமா ஒரு நிமிஷம் அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டே இருக்காரு. அன்னைக்கு ஒயில் எழுதும்போது நம்ம கூட இருந்தது யாரு யாருன்னு அவர் மனசுக்குள்ள ஒரு யோசனை ஓடிக்கிட்டே இருக்கு. அதுக்கு யோசிச்சு பார்த்தேன் நடேசனும் சிவராமன் சொல்லிட்டு ஒரு வக்கீல் தான் இருந்தார், அப்பாவுக்கு ரொம்ப தெரிஞ்சவர் அப்படின்னு நடேசன் சொல்கிறாங்க. இப்போ அவர் எங்கே இருக்காரு என்ன ஏதுன்னு உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லி கேட்க, இப்போ அவர் என்ன ஏதுன்னு எனக்கு எதுவுமே தெரியாது இப்பன்னு சொல்ல, சரி வாங்க சோழன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தாமதிக்காம எங்கள் நிலா சோழனை கூட்டிட்டு நேராக கிளம்புறாங்க. கிளம்பிட்டு நேராக அந்த வக்கீல் மேடமை போய் பார்க்குறாங்க. மேடம், என்னுடைய அங்கிளுக்கு அவர் பேர் சிவராமன் அப்படின்றத தாண்டி வேறு எதுவுமே ஞாபகத்தில் இல்லை. அவருடைய பேர் சிவராமன், இங்கே இருக்கிற இடத்துல தான் அவர் வக்கீலாகவும் வேலையும் பார்த்துருக்காரு. கொஞ்சம் நீங்களே இதுக்கு உதவி பண்ண முடியுமான்னு சொல்லி கேட்க, சரிம்மா பழைய ரெக்கார்டெல்லாம் எடுத்து பார்த்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. பழைய ரெக்கார்டு எல்லாத்தையுமே இங்கே கொஞ்ச நேரத்தில் தன்னுடைய பிஏ மூலமாக எடுத்து பார்க்கவும் செய்கிறாங்க. எடுத்து பார்த்துட்டு, ஆமாம் சிவராமன் ஒரு வக்கீல் இருந்திருக்காரு, நிச்சயமாக அவர்கிட்ட போய் கேட்டால் அவர்கிட்ட அதனுடைய நகல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும், அவருடைய அட்ரஸ் தர வாங்கிக்கோன்னு சொல்லிட்டு கொடுக்கவும் செய்கிறாங்க. இங்கே சோழன் நிலா ரெண்டு பேருமே அதுக்கான அட்ரஸை வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. எங்க நம்ம போகிற இடத்துல அவர் இருப்பாரா இல்லை வயசானதுனால மண்டையில் ஏதாவது போட்டிருப்பாரா அப்படின்னு சொல்ல, ஏங்க உங்கள் வாயில் நல்ல வார்த்தையே வராதாங்க, கொஞ்சமாவது பாசிட்டிவாக யோசிங்க. நமக்கு அந்த வீடு வேணும், நம்ம அந்த வீட்டில் போய் சந்தோஷமாக வாழணும், அதுக்கு தேவை நமக்கான ஆதாரம், அது நம்ம கையில் இருந்தால் பத்தாதான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலாவும் சோழனும் கிளம்புறாங்க. நேராக அந்த சிவராமனை தேடி ஒரு இடத்துக்கே போகிறாங்க. அந்த வீட்டில் போயிட்டு ஹாலிங் பெல் அடிக்கவும் செய்கிறாங்க. அவர் தான் வந்து டோர் ஓப்பன் பண்ணவும் செய்கிறாரு. யார் நீங்கள் அப்படின்னு கேட்கவும் செய்கிறாரு. என்னுடைய பேர் நிலா, இவர் பேர் சோழன், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் கேட்டுட்டு போகலான்னு வந்தோம் அப்படின்னு சொல்ல, சரி வாங்கன்னு உள்ளே கூட்டிகிட்டு போய் பேசுகிறாங்க. அப்போ தான் அவங்க விஷயத்த சொல்ல, ஆமாம்மா எனக்கு நான் நிறைய பேருக்கு வந்துட்டு உயில் எழுதுறதுக்கு பக்கத்தில் சாட்சியாகவும் ஆதாரமாகவும் இருந்திருக்கேன், நான் தான் அந்த உயிலை எழுதி கொடுக்கவும் செஞ்சுருக்கேன். அப்படி இருக்க பட்சத்தில் நீங்கள் சொன்ன ஆள் பேர் டீட்டெயில்ஸ் இதெல்லாம் கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு சொல்லி இங்கே வாங்கவும் செய்கிறாங்க. வாங்கின அவர் தன்னுடைய அறைக்கு போயிட்டு அங்கே இருக்கிற நிறைய ஃபைல்ஸ் எல்லாத்தையும் எடுத்து பார்க்கவும் செய்கிறாரு. அதில் ஒருத்தருடைய உயில் பத்திரம் இருக்கவும் செய்யுது. இதோ இதுவாம்மா வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட அவங்களும் அதை போய் பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிக்கவும் செய்கிறாங்க. இதுதான் நிலா அப்படின்னு சொல்ல, சூப்பர் நிலா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு இங்கே வந்திருக்க சோழன் சந்தோஷப்பட, இதனுடைய நகல் பாதி என்கிட்ட தான்ப்பா இருக்கும். சரி முதல்ல இதை நீங்கள் இங்கேருந்து கொண்டு போயிட்டு ஸ்டேஷனில் கொடுத்து இது உங்களுடைய வீடு தானே இங்கே கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்கன்னு சொல்ல, ரொம்ப நன்றி அப்படின்னு ரெண்டு பேருமே அவருக்கு நன்றி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. நேராக ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு, சார் அது எங்கள் வீடு தான் சார், எங்கள் வீடு தான் நிரூபிக்கிறதுக்கு எங்ககிட்ட ஆதாரமே இருக்குது சார் அப்படின்னு சொல்ல, என்ன ஆதாரத்தை கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்க, சார் எங்கள் அப்பாவுடைய உயில் காணாமல் போயிருக்கலாம், ஆனால் அதனுடைய நகல் உயில் எழுதின அந்த வக்கீல் கிட்ட தான் இருந்தது. இப்போ தான் நாங்கள் அவர் யார் என்னன்றதை கண்டுபிடிச்சி அவர்கிட்ட இருக்க அந்த உயிலையுமே நாங்கள் வாங்கிட்டு வந்திருக்கோம் சார். இதை நீங்கள் போலின்னு சொல்லி ஏன் இங்கே வந்துட்டு நீங்கள் இதை நிராகரிக்க முடியவே முடியாது, நீங்களே வாங்கி பாருங்க நீங்கள் கொடுக்குறாங்க. சோழன் கொடுத்ததை போலீஸ் வந்து வாங்கி பார்க்க கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. அதில் சிவராமனுடைய அட்ரஸ் இருக்குது. அவருக்கு கால் பண்ணி கேட்டு அதை இன்னும் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. சரி வாங்கன்னு சொல்லிட்டு நேராக இந்த வீட்டுக்கு போயிட்டு இங்கேருந்து கஸ்தூரி வீட்டுக்கு போகிறாங்க. கஸ்தூரி வீட்டில் இருக்கவங்களையும் வரவழைச்சி, இங்கே நடேசன் வீட்டில் இருக்கவங்களையும் வரவழைச்சி, இந்த வீடு இவங்களுடையதான்றது இங்கே ஒரு நிரூபணம் ஆயிடுச்சு, இதுக்கு மேலே இதில் பேசுறதுக்கு எதுவுமே இல்லைன்னு சொல்லும் போது தான் கஸ்தூரிக்கும் அவங்க அண்ணனுக்கும் அதிர்ச்சி ஆகுது. சார் என்ன சார் அன்னைக்கு இவன் கேட்ட மாதிரி நீங்கள் ஏதாவது இவங்க கிட்டேருந்து அதிக பணத்துக்கு ஏதாவது விலை போயிட்டீங்களான்னு சொல்லும்போது பலான்னு ஒரு அறை அங்கே நின்றுகிட்டு இருக்க எங்கள் கஸ்தூரியுடைய அண்ணன் கன்னத்திலே விழுகுது. போனா போகுதேன்னு அமைதியாக பொறுத்து போனால் ஆளாளுக்கு இதே கேள்வியை கேட்டுட்டு இருப்பீங்களா? போலீஸ்னால் உங்களுக்கு பார்த்தா எப்படி தெரியுது? பணத்தை வாங்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு பேசுகிற ஆளு மாதிரி தெரியுதா? நியாயமும் உண்மையும் இருந்தால் மட்டும்தான் போலீஸ் அவங்க பக்கம் நிற்பாங்க. பொய்யா நீ எல்லாத்துக்கும் நடந்துக்கிட்டதுக்கு நான் எதுக்காக பொறுப்பாக முடியும் அப்படின்னு திட்டமும் செய்ய கஸ்தூரி வாயடிச்சு போய் நிற்கிறாங்க. நல்லா கேளுங்க சார் அப்படின்னு நடேசன் சொல்ல, இது மட்டும் என் மருமக கண்டுபிடிக்கலைன்னா இன்னைக்கு இந்த வீடு எங்களுக்கு வந்து சேர்ந்துருக்குமான்னு சொல்லி இங்கே திட்டமும் செய்கிறாங்க. சரிம்மா பத்திரம், இனி உங்ககிட்ட பத்திரமா இருக்கட்டும், கொஞ்சம் இதை கவனமாகவே வச்சுக்கோங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு இதுக்கப்புறம் வீட்டில் அதை பண்ணுறாங்க இதை பண்ணுறாங்கன்னு ஸ்டேஷன் முன்னாடி வந்து நில்லுங்க, ரெண்டு பேரையும் முட்டிக்கு முட்டி தள்ளி உள்ள வச்சிடறேன்னு சொல்லி இங்கே திட்டிட்டு போயிடுறாங்க போலீஸ். நின்றுட்டு இருக்க கஸ்தூரியும் அவங்க அண்ணனையும் பார்த்த நடேசன், என்ன இதுக்கப்புறம் பேசுறதுக்கு பேச்சு மூச்சே வரக்கூடாது, ஒழுங்கா அந்த இடத்த காலி பண்ணிட்டு போங்கன்னு சொல்ல அவங்க ரெண்டு பேரும் அந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆகுறாங்க. வானதி இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க பாண்டி பக்கத்துல வராங்க. நடந்தது எல்லாமே அண்ணியால தான் சொன்னேன், ஆனா இன்னைக்கு நடந்தது எல்லாமே அண்ணியால தான். ஏன்னா இன்னைக்கு நாங்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறதுக்கு காரணமே அண்ணி தான். எங்கள் அண்ணி இல்லைன்னா நிறைந்த வீடு எங்களுக்கானது, எங்களுடைய உரிமைன்னு இன்னைக்கு யாரும் எங்களுக்காக வந்து பேசியிருக்க மாட்டாங்க. கஷ்ட நேரத்தில் தோள் கொடுக்குறவங்க தான் உண்மையானவங்க. ஆனால் நீ என்ன பண்ண, கஷ்டப்படுற நேரத்துலையும் மேலும் மேலும் எங்களை கஷ்டப்படுத்திக்கிட்டே தான் இருந்த. ஏன்னா நீ வாழறதுக்கு இடம் இல்லை, நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்தா எங்கே இருப்பேன், உனக்கு நான் சொந்த வீடு இல்லைன்னா என்னை எப்படி கட்டி கொடுப்பாங்க, இந்த கவலையெல்லாம் இருந்தால் எதுக்காக நீ என்னை காதலிக்கணும், எதுக்காக என் பின்னாடி வரணும், பெரிய பணக்கார மாப்பிள்ளையை பார்த்து சொந்த வீடு இருக்கிறோன்னா பார்த்து கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானே அப்படின்னு பாண்டி சொல்லும்போது இங்கே வானதி வாயடிச்சு பேசாம நிற்கிறாங்க. இங்கே பாருங்க வானதி, நடக்கிற எல்லாத்துக்கும் நான் தான் காரணம்னு நீங்கள் முடிவு பண்ணதுனால தான் பிரச்சனை எல்லாமே வருது.
நடக்கிறதுக்கும் எதுக்கும் எனக்கு காரணம் இல்லை. பிரச்சனையை எப்படி சரி பண்ணணும்னு மட்டும்தான் அந்த இடத்துல யோசிக்கணும். அதை நான் யோசிச்சதுனால தான் இன்னைக்கு இந்த வீடு இவங்களுக்கானதாக ஆயிருக்கு அப்படின்னு சொல்ல, நிலா இடத்துல உன்னால் என்றைக்குமே வந்து நிற்க முடியாது அப்படின்னு சோழனும் சொல்கிறாங்க. எனக்கும் அவளுக்கும் நடந்தது பொய் கல்யாணமாக இருக்கலாம், ஆனால் பொய் கல்யாணமாகவே இருந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நாங்கள் விட்டு கொடுத்து சந்தோஷமாக தான் இருக்கோம். இந்த வாழ்க்கையில் நாங்கள் நிம்மதியாக தான் இருக்கோம் அப்படின்னு இங்கே சோழனும் சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே இங்கே வானதி வந்துட்டு பேச முடியாமல் நிற்க, இந்த பொண்ணு எங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கு பிறகு தான் நாங்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம்ப்பா. நிலா எங்கள் வீட்டுக்கு வந்த ஒரு குலதெய்வம், எங்களை வாழ வைக்கிற சாமி. அந்த ஸ்தானத்தில் தான் நாங்கள் நிலாவை பார்த்துக்கிட்டு இருக்கோம். உன்னை அப்படி பார்க்கலையேன்னு நீ வருத்தத்தில் படுற, அதனால தான் நீ இப்படி பேசுகிற. முதல்ல நீங்கள் இருந்து கிளம்புப்பா, இல்லைன்னா உங்கள் வீட்டிலேருந்து திரும்ப இந்த வீடு தேடி பிரச்சனைக்கு வந்துடுவாங்க. இனி இது நம்ம வீடு அப்படின்னு சேரன் எல்லாரையும் பார்த்து சொல்லிட்டு வானதியை கண்டுக்காமவே அந்த இடத்த விட்டு எல்லாருமே உள்ளே போக, வானதி செம டென்ஷனோட அந்த இடத்த விட்டு அவமானப்பட்டு வீட்டை விட்டு வெளியே போகவும் செய்கிறாங்க. நடேசன் எங்கள் நிலாவுக்கு கையெடுத்து கும்பிட்டு நன்றி சொல்லவும் செய்கிறாங்க. அட விடுங்க அங்கிள், வாங்க போகலான்னு சொல்ல, நீங்கள் பண்ண தப்பா நிலா சரி பண்ணியிருக்கா நீங்கள் சோழன்னு சொல்ல, கொஞ்சம் அமைதியாக இருங்க சோழன், இந்த வீட்டுக்கான பத்திரம் நம்ம கைக்கு வந்துடுச்சுல, அதுவே சந்தோஷம்தான். ஆனால் இதனுடைய உண்மையான பத்திரம் வேற யார் கையிலையோ இருக்குது, அதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்ல, வேற யார்கிட்ட இருக்க போகுது, அந்த குடும்பத்தில் இருக்கவங்க கிட்ட தான் இருக்கணும், இல்லை உண்மையிலேயே இவர் தொலைச்சிருந்துருக்கணும். ஆனால் இதை வச்சு நாம் இப்போ இந்த வீட்டுக்கு வந்துட்டோம்ல, அதுவே போதுங்க அப்படின்னு வீட்டில் இருக்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படவும் செஞ்சுக்கிறாங்க.